நியூ பர்த் சென்டர் மனநலை காப்பகம் மற்றும் நன்னடத்தை மையம். தொடர்புக்கு nine zero eight seven triple zero seven three one zero double four two double five eight one two four five.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். Namma Veettu Pillai இன்னைக்கோட பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து வெள்ளிக்கிழமை விட சனிக்கிழமை அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாமே பிளான் பண்ணி கரெக்டாக sivakarthikeyan படத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அந்த வரிசையில் இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி ஓரியன்டான சப்ஜெக்ட். தங்கச்சி சென்டிமெண்ட் இருக்குது, ஃபேமிலி இருக்குது, காமெடி இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னால எப்பயுமே வந்து ஒரு பேக்கேஜாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த படம் வந்து மிஸ்டர் லோக்கல் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து மிஸ்டர் லோக்கல் எந்த அளவுக்கு வந்து சரிவு ஏற்பட்டுச்சு, அதை அப்படியே தூக்கி நிறுத்திச்சு அப்படின்னு சொல்லுவோம். Sivakarthikeyan அண்ணா படம் அப்படின்னாலே வந்து பொதுவாக ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் வந்து எப்பயுமே கேரண்டீடாக இருக்கும். இந்த படம் அதுலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு நம்ம வந்து Pandi Raj இயக்கத்தில் வரும்போது என்னாச்சுன்னா கடைக்குட்டி சிங்கம் படம் பார்த்துட்டு வச்சிருப்போம். அந்த டோன் கொஞ்சம் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாரும். நானும் படம் பார்க்கல. பட் ஆனால் என்னாச்சுன்னா ஸோ பொதுவாக அந்த சாயில் இருக்கிறது தப்பு கிடையாது. பட் ஆனால் இதில் வந்து சென்டிமெண்டல், இதில் வந்து பிளாகே வேறு. ஸோ தங்கச்சிக்கு கல்யாணம் அப்படின்றனால வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். ட்ரெய்லர்லேயே வந்து அவ்வளோ விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா எவ்வளோ எந்த அளவுக்கு சந்தோஷம் வந்து சொந்தக்காரங்க கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு கஷ்டமும் இருக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து தியேட்டர் ஒப்பீனியன் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அந்த கனெக்ஷன்ஸ் இருக்கும். நிறைய பேர் வந்து கண்ணீர் வீட்டிலாம் வந்தாங்க. அந்தளவுக்கு வந்து சென்டிமெண்டல் டச் நிறைய இருந்தது. ஸோ ஒரு பக்கம் இது இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கலெக்ஷன் வைஸ் எவ்வளோப்பா சம்பாரிச்சது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா. ஃபர்ஸ்ட் டே it self பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் மட்டும் ஆறு புள்ளி ஐந்து கோடி வந்து சம்பாரிச்சிருக்காங்க தொடர்ந்து. ஸோ அப்ராக்சிமேட்லி தொடர்ந்து செகண்ட் டே சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய க்ரௌட்ல வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் போகிறதுனால என்னச்சுன்னா ஏழு கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து கலெக்ஷன் அள்ளி இருக்குது அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து நாளைக்கு என்ன அப்டேட், இன்னைக்கு அப்டேட் வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து நீங்கள் அப்டேட்ஸ் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் டக்கு டக்குன்னு அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு ரெகுலராக பாருங்கள். அண்ட் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அது கரெக்டாக நிறைய பேர் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. அதில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வாரம் வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வன் ஃப்ரம் காஞ்சிபுரம். அவர் தான் இந்த வாரத்துக்கான டிக்கெட் வின்னர். ஸோ இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.